அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆங்கில வருடத்தின் கடைசி நாள். விடியற் காலை வணக்கங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள் சொல்லிவிட்டு லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? அறிக்கைக்குள்ளே போயிடுவோம். அதாவது ரெண்டு மூணு நாளாக அறிக்கை போட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலை, தவிர்க்க முடியாத வேலை, அதனால் அதற்கான நேரம் ஒதுக்க முடியல. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்கி போடணுங்கிறதுக்காக போடுறேன். அதாவது வந்து இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஆங்கில வருடத்தின் கடைசி நாள். நாளைக்கு ஆங்கில புத்தாண்டு. இன்றைக்கி வந்து மழை விடியற் காலையிலேயே அனைமதி போடுறப்பயே தொடங்கியிருக்கும். டெல்டா மாவட்டங்கள்லாம் தொடங்கி பெய் பெய்யும். அது வந்து இந்த சுழற்சி வந்து வந்து கொஞ்சம் ஏறி மேலே வரும். ரொம்ப கடுமையான மழை அப்படிலாம் இருக்காது. அதாவது தெற்கு டெல்டாவில் நாகப்பட்டினம் எட்டு சென்டிமீட்ரு, வேளாங்கண்ணி ஏழு, புதுச்சேரி அதெல்லாம் கொஞ்சம் நம்மளை தாண்டி மயிலாடுதுறை வடக்கெல்லாம் கொஞ்சம் பெஞ்சிருக்கு. இப்போ தென் மாவட்டங்களில் வந்து தூத்துக்குடி வந்து மைனஸ் எட்டு, நீலகிரி மைனஸ் ஒன்று சராசரி. சராசரி மழை அளவு வந்து முப்பத்தி மூணு சதவிகிதம் அதிகமாக சராசரியில் அதிகமாக பெஞ்சிருக்கு. மயிலாடுதுறை ப்ளஸ் நாலு, அதை பெரிய மழையெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் தூத்துக்குடி மைனஸ் எட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ளஸ் ஆகிடும், ஏன்னா இன்னும் ரெண்டு நிகழ்வு இருக்குது. நீலகிரி மைனஸ் ஒன்று கொஞ்சம் சந்தேகம்தான், அதுவும் கிட்டத்தட்ட நியூட்ரலுக்கு ஆகிடும், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன இப்போ இன்றைக்கின்னு கேட்டிங்கன்னா, இன்னையோட வந்து வடகிழக்கு பருவமழை கணக்கீடு, அதிகாரப்பூர்வ கணக்கீடு முடிவடைகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும், வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? அதாவது வந்து இன்னையோட கணக்கை முடிச்சிடுவாங்க. நாளைக்கு ஒரு சொட்டு மழை பெஞ்சாலும் அது குளிர் குளிர்கால மழையில் தான் சேரும், வடகிழக்கு பருவமழையில் சேராது. ரைட்டு. இப்போ என்ன செய்தி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி அப்படின்னா, இன்றைக்கி மழை இருக்குது, நாளைக்கு ஒன்றாந்தேதி மழை இருக்குது, அவ்வளோதான். ரெண்டாந்தேதி காலையெல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். ரெண்டு டு ஏழு இல்லை எட்டு, கிட்டத்தட்ட ஏழா ஏழாந்தேதி வரைக்கும் நிச்சயமாக இல்லை, எட்டாந்தேதி வரலாம், இல்லை ஒன்பதாந்தேதி அடுத்த ஸ்பெல்லு வரலாம். அது கொஞ்சம் மேலே ஏறி வரப்போகிற மாதிரி தெரியுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய கலக்கம் மேற்கத்திய கலக்கம் லேசாக வந்து அதை மேலே இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுல கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குங்கன்னு நம்பப்படுகிறது. ரைட்டுங்களா? அதனால் வந்து இனிமேல் பெரிய மழைலாம் இல்லை. இருந்தாலும் போகிற போக்கில் கடைசி வடகிழக்கு பருவமழை முடிந்த உடனே குளிர்கால மழையில் ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. எங்கள் இதெல்லாம் போட்டிருந்தாங்க, இது மாதிரி புகையான் தாக்குதல் அதிகமாக இருக்குது. புகையான் தாக்குதல் இருக்குன்னா ஒன்று தண்ணியை ஒரு அதிக வேளாண் அதிகாரி சொல்லியிருந்தார், அரை அடி தண்ணீரை வந்து கட்டி வச்சிங்க பாதுகாக்கிறதுக்கு. தண்ணியை வடிச்சிட்டிங்கன்னா அப்படியே அதான் அதை அதுக்கு பேர் தான் அது புகையான், புகை மாதிரி அப்படியே வந்து பூந்து அடிச்சிடும், சுத்தமாக எல்லாம் நெல்லெல்லாம் பதறாக போயிடும். அதனால் இதை வந்து பார்க்கலாம். முப்பதாம் தேதி உள்ள அந்த சாம்பிள் அதை பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் அது வருது இன்றைக்கி கிட்ட நெருங்கி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது காற்றுக்கு விதலை எங்கே வேணாலும் ஏற்படுத்தலாம். ரைட்டுங்களா? அதனால் மழைங்கிறது இருக்குது, இன்றைக்கி இருக்குது, ஒன்றாம் தேதி இருக்குது, ரெண்டாம் தேதி குறைஞ்சிரும். ஆனால் நான் இப்போ பயப்படுறது பயப்படுறதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதாவது இது வந்து அதாவது இப்போ அநேகமாக நாகப்பட்டினம் கோடியக்கரையிலெல்லாம் விளைச்சல் விளைந்த விளைச்சல்களை அதாவது கதிர் வந்ததைகளெல்லாம் கொஞ்சம் சாய்ச்சி விட்ருக்கு. அதனால் வந்து ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு தான் அது. டெல்டாவில் பெருசாக நடக்கலை. ஆனால் என்ன பயப்படுறேன்னு தான் சொல்லணும். அது வந்து எட்டாம் தேதிக்கு மேலே வர்ற அந்த ஸ்பெல்லு வந்து எட்டு ஒம்பது பத்து பதினொன்று கொஞ்சம் கடுமையாக பாதிச்சிருமோ, மழை வந்து நமக்கு வந்து இடைஞ்சல் பண்ணிவிடுமோ. இது வரைக்கும் ப்ளஸ் நாலு தான் மயிலாடுதுறை, பெருசாக ஏதாவது பண்ணிவிடுமோ அப்படின்னு பயமாக இருக்குது. நாகப்பட்டினம்லாம் ப்ளஸ் நாற்பது, அதெல்லாம் வந்து பாதிக்கும் பா பாதிச்சு இருக்குது, அதில் சந்தேகமே இல்லை. அதனால் மயிலாடுதுறையெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்கலை. இப்போ இனிமே அந்த எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அது வரைக்கும் உள்ள பெய்கிற மழை கொஞ்சம் பாதிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. பெரிய இல்லைன்னு ஒரு வாரம்தான், அதுக்குள்ளே அது தெரிஞ்சிடும். அதை விட்டுட்டிங்கன்னா பதினேழாம் தேதி ஒரு ஸ்பெல் வருது. பதினேழாம் தேதி அது ஒரு அடி கட்டிட்டு வருது. அது வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அது வந்துச்சுன்னா கீழே இனிமேல் ஐடிசி செட் கீழே இறங்கிடுச்சு. இனிமேல் வந்து அதாவது இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பமண்டல காற்று குவியல் பகுதி அதாவது தெற்கு நோக்கி இறங்கிடுச்சு. அதாவது சூரியனுடைய குத்துக்கதிர்னு தெற்கே போயிடுச்சு இல்லை உங்களுக்கு மாற. அதனால் வந்து இனிமேல் அது அங்கேருந்து தான் வந்து கீழே தான் இறக்கும் அதை. அதனால் வந்து நிகழ்வுகள் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மேற்கத்திய கலக்கம் மேலே தூக்குனா தான் நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி சுத்தமாக தொப்பரையை நனைஞ்சிக்கிட்டு மாட்டுப் பொங்கல் காலையில் நாங்கள் கொண்டாடின நினைவுகள் எனக்கு வருது. அதனால் நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. தொடர் மழையாக இருக்காது, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். அதை பொங்கலுக்கு விட்ற ம முன்னாடி வர்ற அந்த மழை இருக்குது பாருங்கள், அந்த எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, அதுதான் கொஞ்சம் பயம் காட்டுது. இது வந்து ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதியெல்லாம் கீழே இறங்கிடுச்சு பாருங்கள். அதாவது வந்து இலங்கைக்கு வந்து நல்ல மழை, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தென் மாவட்டங்கள் அந்த தூத்துக்குடி மைனஸ் எட்டு அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டு போகும் தான் நினைக்கிறேன் அந்த மழை. அதனால் வந்து வரும் கோடை காலமும் கொஞ்சம் மழையோடு தான் இருக்கலாம். அதனால் வந்து ஆனால் மேட்டூர் ஃபுல்லு, கிருஷ்ணராஜசாகர் ஃபுல்லு, இதெல்லாம் ஒரு ரெக்கார்டு தான் அது.
இப்போ வந்து குறுவைக்கு வந்து ஏன்னா கோடையில் மழை பெஞ்சதுன்னா பெருசாக மேட்டூரில் தண்ணி குறைஞ்சிடாது. அதனால் குறுவைக்கு சீக்கிரமாக தண்ணி திறந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விவசாயிகளுடைய நிலைப்பாடே அதானே. சம்பாவில் போச்சுன்னா குறுவையில் பிடி, குறுவையில் போச்சுன்னா சம்பாவில் பிடின்னு சொல்லிட்டு இப்படியே வாழை பிடிச்சிக்கிட்டே இப்படியே காலமும் ஓடிக்கிட்டு தானே இருக்கும். விவசாயிகள் அதாவது உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லிட்டு இந்த நம்ம பயப்படுறது அந்த எட்டாம் தேதி உள்ள மழை தான். அநேகமாக இப்போ ஒன்று ரெண்டுலேயே வந்து இவங்களுக்கு பாடா படிச்சிருக்கு நாகப்பட்டினம் கோடியக்கரைன்னா அடுத்தது எட்டு ஒம்பது பத்துலாம் கேட்கவே வேண்டாம். அவங்களுக்கு வந்து அதிக பாதிப்பு நிச்சயமாக தரும். அதில் சந்தேகம் எனக்கு எல்லளவும் இல்லை. டெல்டா அதாவது வடக்கு டெல்டா தப்பிச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அதுவும் அப்படியே லேசாக கீழே இறங்கி போயிடுச்சுன்னா ஒரு அளவுக்கு தப்பிச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், உளுந்து பயிர் இப்போ விதைக்காதீங்க. உளுந்து பயிர் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் அந்த பதினேழாம் தேதி ஸ்பெல்லும் எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டேன்னு வச்சுங்களேன். உளுந்து பயிர் வயலில் வயலில் விதைச்சி இல்லை மணி இது கடலக்கொட்டை இது நிலக்கடலை போட்டு இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது முளைச்சி வர்றதுக்குள்ளே ஏழு நாளுக்குள்ளே அதெல்லாம் வீணாக போயிடும். ரைட்டுங்களா? இதெல்லாம் அப்படியே பூத்து போய் தண்ணி நின்றுச்சி முளைச்சி கூட தண்ணி நின்றுச்சின்னா கூட என்ன பண்ணும், உளுந்து இருக்கிற இடம் தெரியாமல் நாலாவது நாள் நான்லாம் பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். அப்படியே போயிடும், அப்படியே ஊத்தார்ந்து போச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போயிடும். அதனால் உளுந்து பயிர் விதைக்கிறது வந்து அவசரப்படாதீங்க. பழுத்திருந்தாலும் அவசரப்படாதீங்க. அறுவடைக்கு தோதாக இருக்குது, அறுத்துடலாம், இந்த ஏ எட்டாம் தேதிக்குள்ளே அறுத்துடலாம் அப்படின்னு அறுவடை செஞ்சுருங்க. உளுந்து பயிர் விதைக்காதீங்க. ரைட்டுங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த எட்டாம் தேதி ஸ்பெல்லு கொஞ்சம் கடுமையாக இருக்கும் போல் இருக்குது. இப்போ நல்லா எனக்கு குலுங்க பழுத்துருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னா அறுவடை செஞ்சுருங்க. அதில் எதுக்குமே தயக்கமே வேண்டாம், அறுவடை செஞ்சுருங்க. எட்டு டு பன்னெண்டு பார்த்துக்கிட்டு உளுந்து விதைக்கலாம். அதுவும் பதினேழாம் தேதி எப்போன்னா அந்தக்கிட்ட பார்ப்போம். பொங்கல்லாம் முடியட்டும், பொங்கல் பண்டிகைலாம் கொண்டாடிட்டு அதுக்கிட்ட நமக்கு தெரிஞ்சிடும். அதை வந்து சந்தோஷமாக பொங்கல் பண்டிகை எடுக்கும். அதுதான் இடைஞ்ச பொண்ணு போட்டுருக்கு இந்த வியாபாரிக்கெல்லாம். இந்த வாழைக்காய் வியாபாரி எல்லாம் ரோட்டில் தான் குத்தி வச்சுட்டு விற்பான். அவங்க இந்த கரும்பு வியாபாரிகள், மஞ்சள், இந்த இஞ்சி, ஒரு பெரிய பண்டிகை, நாலு நாள் பண்டிகை. நான் தான் ஏற்கனவே கூட போன வீடியோவில் கூட சொல்லிப்பேன். அதாவது ஆயிரம் பொங்கல் வரலாம், ஒரு தீபாவளி வரக்கூடாதுன்னு எங்கள் தாத்தா சொல்லுவார். அதாவது வந்து பொங்கலுங்கிறது நாலு நாள் பண்டிகை, பெரிய செலவுலாம் கிடையாது, பெரிய செலவுலாம் கிடையாது. தீபாவளிக்கு ஆகிற செலவில் வந்து பத்து பர்சன்ட் கூட ஆகாது. ஆனால் நாலு நாள் தீபாவளி இப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். அதை பொங்கல் வந்து நாலு நாள் தொடர்ந்து பண்டிகை. அது உழவர் திருநாள், கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயம் பொங்கலுங்கிறது. எல்லா உத்தியோகஸ்தர்களும் வெ வெளியே, அதாவது சென்னை போன்ற மாவட்ட மாநில தலைநகரங்கள் இருக்கிறவங்களாம் கிராமங்களுக்கு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அந்த ஜல்லிக்கட்டு. அதெல்லாம் அதுக்கு வந்து அந்த ஆயத்த நடவடிக்கைகள்லாம் கூட கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா தென் மாவட்டங்களில் தான் நடக்கும். அதனால் தென் மாவட்டங்களில் மழை டெல்டாவை விட, அதாவது தெற்கு அதிகமாக இருக்கும். புதுச்சேரிக்கு கீழே அப்படியே படிப்படி படிப்படியாக அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்களில் மிக அதிகமாக அந்த மழை இருக்கும். அங்கே தான் இந்த போட்டியை நடத்த வேண்டிய கட்டாயமும் இருக்கும். போட்டி வேண்டிய கடையில் கட்டாயம்னு இல்லை, அங்கே தான் அதற்கான அமைப்பு இருக்குது. அங்கே தான் அந்த பாரம்பரியம் கொண்டாடப்படுது. அதனால் நம்ம பக்கம் திருக்கடையூரில் ரேக்லா ரேஸ் அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் கூட ஒரு பெரிய ஏற்பாடெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ரோட்டில் நடக்க போகுது, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதனால் வந்து இந்த வருஷம் நம்ம வேறு கதைக்கு ஏதோ போயிட்டுருக்கோம். நம்ம என்ன சொல்கிற சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இன்றைக்கி மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது, அதோட ரைட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு டு ஏழோ இல்லை எட்டோ மழை கிடையாது. அந்த அஞ்சு ஆறு நாளை பயன்படுத்திக்கிட்டு எது வேணாலும் செய்யுங்க. உளுந்து பயிர் விதைக்காதீங்க. இந்த நிலக்கடலாம் போடுறதெல்லாம் யோஜனை பண்ணிட்டு செய்யுங்க. ஏற்கனவே விதைச்சவங்க முளைச்சிருக்கிறவங்களாம் பரவாயில்ல, இனிமேல் போடுறவங்க யோஜனை பண்ணிட்டு செய்யுங்க. ஏன்னா இன்னும் பெரிய நாள்லாம் இல்லை, இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது. அதனால் அதில் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ அது வேண்டாம். இப்போ இந்த மேப்பும் கிட்டத்தட்ட அதுதான் சொல்லுது. நான் சொல்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா அந்த பதினேழாந்தேதி அது தான் அது இது அது என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது வந்து கிட்ட, ஏன்னா கீழே லேட்டிடியூடில் போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அது வர்ற விஷயத்தை பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. சந்தேகம் இனிமேல் சந்தேகப்பட்டு என்ன பண்ண போகிறோம், அது ஒன்றும் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு பன்னெண்டு ஸ்பெல்லு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அது கொஞ்சம் ஏறி ஏறி பெய்யுன்னா கொஞ்சம் வடக்கு திசையை நோக்கி வடக்கு வ வட தமிழகம் பெய்யும். சென்னை வரைக்கும் கூட எட்டி பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கடுமையாக பெய்யும். இப்போ நாகப்பட்டினம் பெய்து புதுச்சேரி இதெல்லாம் பெஞ்சிருக்க, அதனால் வந்து கொஞ்சம் எட்டி பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், உளுந்து பயிர் விதைக்காதீங்க. திரும்பி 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 அதான் சொல்கிறேன், உளுந்து இதெல்லாம் ப விதைக்காதீங்க. பொங்கல் கழித்து பார்த்துக்கலாம், பொங்கல் பண்டிகைலாம் கொண்டாடிட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அதற்கான சீசன் போயிடுச்சு. என்ன சீசன் எல்லாம் கிடையாதுங்க, இப்போ எல்லாம் மாறி போயிடுச்சு. ஓகேங்களா? அதெல்லாம் இப்போல்லாம் அதெல்லாம் விளையும். அதுக்காக போட்டுட்டு விரைய போட்டு போட்டு உழுது போட்டு அதெல்லாம் வீணாக்காதீங்க, அதுக்காக சொல்கிறேன். அதனால் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று கொஞ்சம் கஷ்டம் இதாக இருக்குது. கீழே போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். பதினேழும் கீழே போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். தெற்கு டெல்டா வந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கும், வடக்கு டெல்டா சுத்தமாக தப்பிச்சுக்கும். இல்லைன்னா தெற்கு டெல்டா சுத்தமாக போயிடும், வடக்கு டெல்டா கொஞ்சம் மாட்டிக்கும். ரைட்டுங்களா? விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.